சுய அனுபவத்தில் இருந்து வரும் நிலத்தில் உள்ள தென்னை, பலா, மாமரங்களை நெருப்பு வைத்து எரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விவசாயி எஸ்பி அலுவலகத்தில் மனு அளித்தார். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த கரகூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாதேசன், வயது 55, விவசாயி. இவருக்கு திருமணம் முடிந்த ஜோதிமணி என்ற மனைவியும் ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் பாலக்கோடு அடுத்த பேவுஅள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட கரகூர் கிராமத்தில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான 12 ஏக்கர் நிலம் உள்ளது. இதில் 2 ஏக்கர் நிலத்தை கடந்த 30 ஆண்டுகளாக விவசாயம் செய்து குடும்பம் நடத்தி வருகிறார். மீதி 10 ஏக்கர் நிலத்தில் அவரது உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். வருடம் வருடம் அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தி வருவதாகவும், இந்நிலையில் மாதேசனுடைய சகோதரர் குடும்பத்திற்கு இருவருக்கும் சொத்து பிரச்சினை சம்பந்தமாக முன் விரோதம் இருந்து வந்ததால் மாதேசனின் சகோதரர் இந்து அறநிலையத்துறை அதிகாரி கோமதியிடம் நிலத்திற்கு உண்டான வருடத் தொகையை வாங்கக்கூடாது என்றும் இதனை பொது ஏலம் விட வேண்டும் என்று வற்புறுத்தலால் என்னுடைய 2 ஏக்கர் நிலத்தில் உள்ள தென்னை மற்றும் பலா, மா உள்ளிட்ட மரங்களை தீ வைத்து எரித்துள்ளதாகவும் மேலும் கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும் மாரண்டஹள்ளி போலீசில் புகார் அளித்தும் கண்டுகொள்ளாததால் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி எஸ்பி அலுவலகத்தில் மாதேசன் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து மாதேசன் கூறுகையில், ஏற்கனவே என் சகோதரனுக்கும் எனக்கும் இருந்து வரும் முன் விரோதத்தில் எனது குடும்பத்தினரை படுகொலை செய்யும் நோக்கத்தில் கொலைவெறி தாக்குதல் நடத்தினார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த குடும்பத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று புகார் கொடுத்த நிலையில் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எங்கள் குடும்பத்தை மிரட்டி வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
என் பேர் மாதேசனுங்க. கரகூர்லேருந்து வரேங்க. அப்பா பேர் சாக்கப்பன். கரகூர் கிராமம், சீரியம்பட்டி போஸ்ட்டு, பாலக்கோடு வட்டம். நான் ஒரு 35 வருட காலமாக கோயில் நிலம் செய்து வரேன் சார். அதுக்கு வரி கட்டி அனுபவித்து வரேன். அது என் அண்ணனுக்கே இப்போதைக்கு கோயில் இன்ஸ்பெக்டர் ஏலன்ற முறையில் திருட்டு வாக்கில் மறைமுக நேர்முக வேலை இல்லை, மறைமுகமாக அவர் கொடுக்குறேன்னு சொல்லி ஏலம் விட்டாருங்க. அதை நான் விடலை. இன்னும் என் நிலம் என்கிட்ட தாங்க இருக்குது. அப்படி இருந்தும் போலீஸை வச்சு என்னை மிரட்டி இப்போ 21ஆந்தேதி நைட்டு கூட்டின்னு போய் ஸ்டேஷனில் இவ்வளோ தான் மிரட்டினான்னு இல்லை சார். நீ என்ன அவ்வளோ பெரிய ரவுடியாடா, எழுதி கொடுத்துட்டு போடா, நிலத்தை நான் விட்டுறேன், இன்னும் செய்ய மாட்டேன் இதுக்கு மேல் அப்படின்னு 5 பேர் சார். கோயில் inspector Deepa madam, SI Sundaramoorthy, CID Ramesh, Munisamy, இத்தனை பேர் 5 பேரும் சேர்ந்து என்னை ரவுண்டு கட்டி மிரட்டுறாங்க சார். நீ என்ன அவ்வளோ பேர் ரவுடியாடா, விடமாட்டியாடா, நீ என்ன போய் முடிஞ்சால் தடுத்து பாடுறா, உன் குடும்பத்தோடு உன்னை தூக்கி உள்ளே வச்சு உங்களை என்ன பண்ணுவோ பண்ணுறேன் அப்படின்னு என்னை மிரட்டுறாங்க சார். இவ்வளோ தான் இல்லை சார், அசிங்கமாக திட்டி அனுப்பி விட்டாங்க சார். எழுந்து முதல்ல வெளியே போடா, அப்புறம் நீ போய் காலையில் முடிஞ்சால் ஆம்பளை இருந்தால் தடுத்து பாடுறா, நீ என்ன பண்ணுறன்னு பார்த்துக்குறேன். அதுக்கு கோயில் இன்ஸ்பெக்டர் உடனே சார் அவங்க தான் வந்து நெருப்பை வைக்க சொல்லி என் தோட்டத்தை பூரா அழிக்கிறாங்க சார். கோயில் தென்னை மரம், மாமரம், பலா மரம், கொய்யா மரம் எல்லாத்தையும் வெட்டி போடுறது, நெருப்பு வச்சு அழிக்கிறது தேவையில்லாத எனக்கு பிரச்சனை. என் குடும்பத்துக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை சார். இவ்வளோ நடந்தும் என்னை இதுக்கு முன்னே தீபாவளி நண்டு அடித்து என்னை, என் குடும்ப, என் ஒய்ஃபு, மனைவி, என் குழந்தை 3 பேரும் அடித்து பெட்டில் இருந்தோம் சார். 10 நாள் இருந்து கூட கேஸே போடாமல் வச்சுட்டாங்க சார். மாரண்டஹள்ளி காவல் நிலையத்தில் இதுவரையும் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை சார். இதுக்காக தான் முன்பே எஸ்பி கிட்ட முன்பே கொடுத்தோம் சார். அது நடவடிக்கை இல்லை. திருப்பியும் இப்போ அது என் உயிருக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேணும் சார். என்கிட்ட இருந்து இந்த நிலத்தை பிடிங்கன்னு என்னை ஊர் மேலே முடுக்கணும் அப்படின்ற நிலையில் என் தம்பி தான் சார் இதுக்கு மூல காரணம். ஒயின் ஷாப்பில் சேல்ஸ்மேனாக இருக்கிறார் சார். அவர் அண்ணனை தூண்டி விட்டு செய்கிறார் சார். அவர் நேராக வந்தால் வேலை போயிடுது அப்படின்றதுக்காக அண்ணன் இந்த ஊர்லேயே இல்லை சார். அவர் ரங்காபுரத்தில் இருக்கிறாருங்க. ரங்காபுரத்துலேருந்து வந்து நேராக இங்கே வந்து இவ்வளோ வேலையும் செய்கிறார் சார்.